என் தங்கமே, இன்று உன் அப்பன் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியானது உன்னை வீதியில் நிறுத்த வைக்க இங்கு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் செய்கின்ற சூழ்ச்சியினுடைய உச்சத்தை வெளிப்படுத்துவதற்காக இருக்க போகின்றது. இந்த கருப்பன் உன்னை தேடி வந்து இதையெல்லாம் இன்று உன்னிடத்தில் சொல்லவில்லை என்றால் இந்த ஆணின் கைகளிலும் உன் வாழ்க்கையில் சிக்கி சின்னாம் பின்னமாக்கிவிடும். இவர்களுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை அழிப்பதிலேயே முழுமையாக இருக்கின்றது. இந்த தெய்வம் நினைத்தால் அதை தடுக்க முடியாதா என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, என்னால் அதை தடுத்து நிறுத்த முடியும். ஆனால் இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதையும் முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொள்ளாமல், எந்த ஒரு விஷயத்தையும் புரிந்து கொள்ளாமல் நீ செய்வதுதான் சரி என்று தெய்வம் உனக்கு எதையும் செய்யவில்லை என்று நீ இருக்கக்கூடாது. ஒரு கஷ்டம் வந்தால்தான் அந்த கஷ்டத்திற்கு பின்னால் இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய நல்லதும் தெய்வம் முன்னின்று உனக்கு காப்பதும் உனக்கு நிச்சயமாக என்னவென்று புரியும். தெய்வத்திடம் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை நன்மைகளும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று உன்னால் கண்டுபிடிக்க முடியும். அதனால்தான் கருப்பன் எந்த ஒரு விஷயத்தையும் பிரச்சனையாக இருந்தாலும் அதனை உன் வாழ்க்கையில் நான் தெளிவுபடுத்தி வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை என்னவென்று உனக்கு நான் வெளிக்காட்ட வந்திருக்கின்றேன். நடப்பது எல்லாம் நன்மைக்கு தானே. என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாம் உனக்கான உண்மைகளை உன் கண் முன்னால் எடுத்து சொல்வதற்கு தானே. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று சொல்லி நீ வருந்தி கொண்டிருக்காதே. இந்த ஆணும் பெண்ணும் ஒன்றும் அவனை நல்லவன் அல்ல. இது போன்ற கஷ்டங்களை கொடுப்பதினால் உனக்கு எந்த ஒரு தீமைகளும் வரப்போவது கிடையாது. ஆனால் ஒருவேளை இவர்கள் செய்கின்ற விஷயம் உனக்கு தெரியாமல் போனால் நீ இவர்களை நல்லவர்கள் என்று நம்புகின்றாய் அல்லவா? இவர்களோடு தான் நீ பழகி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதனால்தான் இவர்களை உனக்கு அடையாளம் படுத்த, இவர்கள் யார் என்று உனக்கு தெளிவுபடுத்த இந்த கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். கருப்பனின் அன்பினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக எந்த அளவில் உன்னை சந்தோஷப்படுத்துகிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த அப்பனின் அன்பும் அருளும் உனக்கு கிடைத்து கொண்டேதான் இருக்கின்றது என்பதை முதலில் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நீ தெரிந்து கொள்ள இல்லாமல் இருக்க முடியுமா? கருப்பன் கருப்பன் அதனால்தான் அப்பனின் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடந்து கொள் என்று சொல்கின்றேன். கருப்பனின் வார்த்தைகளை கேட்கும் நேரம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த நேரத்தில் இருக்கின்ற எத்தனையோ துன்பங்களும் இருந்து நான் உன்னை மீட்டு வருகின்ற இந்த நேரங்களில் நீ இனிமேலும் அதையெல்லாம் எண்ணி வருத்தம் அடையாதே. இனி இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. ஏனென்றால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கான ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துவிடும். உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் என்னவென்று உனக்கு சொல்லி கொடுத்துவிடும். நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொண்டால் அதுவே இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக என்னவென்று உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஆணும் இந்த பெண்ணும் உன் மீது அப்படி என்ன வர்மம்? இவர்கள் யார்? இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து எதற்காக உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைக்க வேண்டும் என்பதை என்ற எண்ணங்கள் உனக்கு வருகின்றதல்லவா? என் குழந்தையே, அத்தனைக்கும் காரணத்தையும் இவர்கள் யார் என்பதையும் உனக்கு சொல்லிவிடத்தானே இந்த கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். அதனால் நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியான வகத்தில் புரிந்து கொள். உன்னை தேடி எல்லாம் என்னவென்று என்பதையும் புரிந்து கொள். உன் அப்பன் நான் சொல்வது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? உனக்காக நான் இருக்கிறேன் என்பது, உன்னை தேடி நான் வருகிறேன் என்பதையும் சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த ஆணையும் இந்த பெண்ணையும் இன்று இரவே நீ அடையாளம் கண்டுகொள்வாய். இவர்கள் யார் என்பதையும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து எப்போதும் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களையும் தந்து கொண்டிருந்தவர்கள் வேதனைகளையும் சற்று தெரியாதது போல விலகி விலகி இருக்கிறார்கள். எப்போதும் உன்னோடு பேசிக் கொண்டிருந்தவர்கள் இப்போது சில பிரச்சனைகளால் விலகி நிற்கிறார்கள். இவர்கள் இரண்டு பேரும் ஆணும் அண்ணனும் தங்கையும் அல்லது உடன் பிறந்ததுதான். என் குழந்தைக்கு அடையாளத்தோடு அவர்கள் எப்போதும் இவர்கள் இருவருமே எந்த ஒரு காரியத்திலையும் நல்லதை செய்யதாக சரித்திரமே கிடையாது. யாருக்கும் இவர்கள் செய்த நல்ல விஷயங்கள் நிச்சயமாக ஒன்றுமே இல்லை. அடுத்தவரிடத்திலிருந்து தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வார்கள். அதாவது மற்றவர்கள் தன்னுடைய தேவைக்காக பயன்படுத்திக் கொள்வார்கள். மற்றவரிடத்தில் தன் வாழ்க்கைக்கு என்னெல்லாம் தேவை என்பதையும் தன்னுடைய வருங்கால சந்ததிக்கு என்னெல்லாம் தேவை என்பதையும் தெரிந்து கொண்டு அதனை இவர்கள் நிறைவேற்றிக் கொள்ள முயற்சி செய்வார்கள். அது மட்டும்தான், வேறு எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து இவர்கள் ஒருபோதும் எதையும் எண்ணி வருந்தி கொள்வதில்லை. இது போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் எப்போதுமே நினைக்கும் போது என் பிள்ளை இந்த வாழ்க்கை நமக்கான மாற்றங்களை எல்லாம் ஒன்று சேர கொடுக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது எது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ கலக்கம் கொள்ளாதே. இவர்கள் ஒன்றும் அவ்வளவு நல்லவர்கள் அல்ல. இவர்கள் உனக்கு கொடுக்க நினைத்த இந்த கஷ்டங்களுக்கான தண்டனையை நிச்சயமாக என் பிள்ளை நீ அனுபவிக்கத்தான் போகிறார்கள். இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்று நீ புரிந்து கொண்டு அதற்காக உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் உணர்ந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இந்த சூழ்நிலைகளை நீ புரிந்து கொள்ள தயாராகிவிட்டால் அது போதுமல்லவா? இனி எல்லாவற்றையுமே நான் உனக்கு என்னவென்று எடுத்து சொல்ல வந்திருக்கின்றேன். உனக்காக ஒவ்வொரு உண்மைகளையும் நான் நடத்தி கொடுக்க வந்திருக்கிறேன். நான் இருந்து உன்னை தருகின்ற இந்த வெற்றி இனி இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும். இந்த ஆணும் இந்த பெண்ணும் உன்னுடைய செய்த துரோகத்திற்கு உன்னை தன்னுடைய தேவைக்காக அவர்கள் நிறைவேற்றிக் கொள்வார்கள். அதாவது தேவைக்காக பயன்படுத்தி கொள்கின்றார்கள். இவர்கள் எண்ணியது போல இந்த வாழ்க்கை எப்போதும் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கவில்லை. ஆனால் இவர்கள் எண்ணியது போல உனக்கு கஷ்டத்தை பெரிதாக கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. அத்தனை கஷ்டத்தையும் தாங்க வேண்டிய மன வலிமையை நான் உனக்கு கொடுத்திருக்கும் போது இவர்கள் செய்த எல்லா சூழ்ச்சிகளுமே தோல்வியில் தான் முடிந்தது. என் குழந்தையே, வேண்டுமென்றே இவர்கள் உனக்கு ஏற்படுத்த நினைத்த கஷ்டங்கள், வேண்டுமென்றே இவர்கள் உனக்கு கொடுக்க நினைத்த துன்பங்கள், இவையெல்லாம் உன் வீட்டிற்குள் நடந்த சம்பவங்கள் தானே தவிர வேறு எதுவும் இல்லை. உன் வீட்டிற்குள் இருந்து இவர்கள் வேண்டுமென்று பல பிரச்சனைகளை தந்து கொண்டிருந்தார்கள். உன்னுடைய சந்தோஷத்தை கண்டால் அவர்கள் அது அத்தனை வைத்தெரிச்சல் கொடுக்கின்றது. நீ எங்கே மகிழ்ச்சியோடு இருந்து விடுவாயோ என்று சொல்லி வேண்டுமென்றே உனக்கு பல இன்னல்களை கொடுத்து விட்டார்கள். எந்த இடத்திலும் யாருக்கும் உனக்கு உதவி செய்துவிடக் கூடாது, யாரும் உனக்கு நன்மைகளை தந்துவிடக் கூடாது என்பதில் இவர்கள் அத்தனை கவனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதுபோன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை உறுதியாக கொடுக்கிறது என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள். இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொன்றும் எப்போதும் உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களை நடத்த வேண்டும். இவர்கள் கண் முன்னால் என் குழந்தை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளையும் கொடுத்த இவர்களுக்கு முன்னால் என் பிள்ளை நீ தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுக்கின்ற அதிசயங்களை நிச்சயமாக என்னவென்று உணர்த்தி கொடுக்க வேண்டும். இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குதான். உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கான பெருமகிழ்ச்சியை கொடுப்பதற்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற சிந்தனைகளையும் தேவையற்ற எண்ணங்களையும் உனக்குள் கொடுத்த இந்த இரண்டு பேரும் உன் நிம்மதியை கெடுத்தவர்கள் அல்லவா? நீ சந்தோஷமாக சிரித்து விடக் கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருந்தார்கள் அல்லவா? இனி எந்த ஒரு நிலையிலும் உனக்கு நன்மைகள் நடந்துவிடக் கூடாது என்று இவர்கள் நினைக்கின்ற இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, இவர்கள் எண்ணியது போல தலைகீழாக மாறி உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை அது கொடுக்க வேண்டும். என்ன வேண்டும் எது வேண்டும் என்று சொல்லி உனக்கான பேரதிசயத்தை எல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது. இனி என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உன் மகிழ்ச்சியை தேடிக்கொள்ள வேண்டும். உனக்கான சந்தோஷங்களை நீ உறுதியாக என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும். நடப்பதெல்லாம் நன்மைக்குதான் என்பதையும் உணர்ந்து விட்டாயானால் இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் நிச்சயமாக உன்னை என்றும் என்றென்றும் சந்தோஷப்படுத்தட்டும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என்னாலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் என் தங்க பிள்ளை நீ எதையுமே விட்டு விலகி நடக்கப் போவது நினைக்காதே. எதையுமே தொலைத்து விட்டு என் பிள்ளை நீ எந்த ஒரு சந்தோஷத்திற்காகவும் ஓடிக்கொண்டிருக்காதே. வேண்டுமென்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு இன்னல்களை கொடுக்கின்றவர்கள் இவர்களாகவா நீ வருந்தி கொண்டிருக்கின்றாய்? இது போன்ற எண்ணங்கள் கொண்டவர்கள் ஒருபோதும் யாரிடத்திலும் இருந்து தனக்கான நன்மைகளை பெறப்போவது கிடையாது. இது போன்ற எண்ணங்கள் கொண்டவர்கள் எப்போதுமே சந்தோஷமாக இருந்துவிடப் போவது கிடையாது. அதனால் நடப்பதையெல்லாம் உணர்ந்து உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை எல்லாம் புரிந்து எப்போதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது என்னவென்பதையும் நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு நிச்சயமாக மகிழ்ச்சி கிடைக்கும்.
என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் உனக்கு நிச்சயமாக பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுக்கட்டும். நீ வேண்டாம் என்று சொல்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் இவர்கள் மீண்டும் மீண்டும் உன்னை தொடர்ந்து வந்தார்கள் அல்லவா? இவர்கள் உறவே வேண்டாம் என்று இப்போதுதான் இவர்கள் உன்னிடம் வந்து உன்னை தொடர்ந்து வந்து துன்பப்படுத்தினார்கள். இனி மேலும் மேலும் இந்த வாய்ப்புகளை கொடுக்காதே. எந்த சூழ்நிலையிலும் இவர்கள் உதவி செய்து வந்து நின்றால் அவர்களை திரும்பி கூட பார்க்காதே. நீ செய்த உதவிக்காவது நன்றியோடு இருக்கலாம். உனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்க யோசித்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் உனக்கு மேலும் மேலும் துன்பங்களை கொடுத்து கொண்டிருந்த இவர்கள் இனி ஒருபோதும் மன்னிப்பு என்ற வார்த்தைக்கு தகுதியற்றவர்கள். உன் வாழ்க்கையில் இது போன்ற இரண்டு பேர் இருக்கின்றார்கள். அப்படி என்றால் நிச்சயமாக என் குழந்தை முதலில் இவர்களுக்கு இரக்கப்பட்டு நிறுத்து. இவர்களுக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் நீ செய்வதை நிறுத்து. உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை ஒவ்வொன்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுப்பது எல்லாம் உனக்கு என்னென்ன வகையிலும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள். இனி நடப்பது ஒன்றும் இந்த கருப்பனின் அருள் ஆசியோடு உனக்கு வாழ்க்கையில் நன்மையை கொடுக்கும் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் போதும். உனக்கு வருகின்ற இவர்கள் எல்லோரும் இனி உன்னை விட்டு விலகி நடப்பார்கள். இனி உன் அருகில் வந்து நிற்பதற்கே இவர்கள் யோசிப்பார்கள் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த நிலையிலும் உன்னை தேடி வருகின்ற இந்த கருப்பன் எனக்கு உன் வாழ்க்கை நிச்சயமாக உச்சகட்ட மகிழ்ச்சியை கொடுக்கட்டும். உனக்கான அதிசயத்தை நிச்சயமாக நடத்தட்டும். இனி என்ன வேண்டும் என்று நான் உனக்கு தெளிவாக உணர்த்தி கொடுப்பேன் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள். அது போதும். இனிமேலும் என் குழந்தைக்கென்று இந்த வாழ்க்கை எந்த துன்பங்களையும் கொடுத்து விடாதபடிக்கு உனக்கான பெருமகிழ்ச்சியை நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்போதும் தயாராக இருந்துவிடு. இதுவே போதும். என் பிள்ளை நீ பிழைத்துக் கொள்வாய். இந்த கருப்பனின் அருளால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒட்டுமொத்த மாற்றங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். கருப்பன் சொன்ன சொல்லை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டாய். ஆனால் நன்றி கெட்ட இவர்களுக்கு நீ ஒருபோதும் இனி எந்த ஒரு உதவிகளையும் செய்யாமல் இருந்துவிடு. யாருக்கு இரக்கப்பட வேண்டாம் வேண்டும் என்பதில் அவர்களுக்கு அது தகுதி வேண்டுமல்லவா? அந்த தகுதி சிறிதளவு கூட இல்லாத இவர்களுக்காக நீ ஒருபோதும் இனிமேல் எந்த ஒரு செயலையும் செய்ய நினைக்காதே. உனக்கு நல்லது நடக்கும். கருப்பனின் அருள் இருக்கும் வரை இந்த ஆணும் பெண்ணும் இவர்கள் உனக்கு துச்சமாக தெரிவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.